ஓம் நமோ நாராயணாய. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு Thiruppaavai யின் மூன்றாவது பாசுரமான ஓங்கி உலகளந்த உத்தமன் என்ற பாசுரத்தை பற்றி பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கு இன்றி நாடு எல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகழ பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோர் எம்பாவாய். ஓங்கி வளர்ந்து மூன்று உலகங்களையும் அளந்த உத்தமனான திரிவிக்கிரமனின் நாமங்களை பாடி நாம் நம் நோன்பிற்கு நீராடினால் நாடு முழுவதும் தீமையில்லாமல் மாதம் மூன்று மழை பெய்யும். அதனால் சென்னல் வளரும். அதன் ஊடே நடுவே கயல் மீன்கள் துள்ள வண்டுகள் நெய்தல் பூவிலே கண்ணுறங்கும். பருத்த மடுக்களை சலிக்காமல் பிடித்து கறக்க வள்ளல்களான பெரிய பசுக்கள் ஏங்காமல் நின்று பால் சொரிந்து குடங்களை நிறைக்கும். இப்படி அழியாத செல்வம் நிறைந்திடும் என்கிறார் இந்த பாசுரத்திலே. முதல் பாசுரத்திலே நாராயணன் என்னும் இரண்டு உலகங்களை உடைய பரமபதநாதனை சொல்லி, இரண்டாவது பாசுரத்தாலே பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் என்று வியூகமூர்த்தியை சொல்லி, இப்பாசுரத்திலே வாமன அவரா அவதாரமாகிய அவதாரமூர்த்தி விபவ அவதாரத்தை மூர்த்தியை சொல்கிறார்கள். இனி இந்த பாசுரத்திலே வரும் சில அற்புதமான நயங்களை காணலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன். வாமனாவதாரம் முதல் முறையாக Thiruppaavai யிலே பேசப்படும் இது இடம் இது. இறந்தாரின் துன்பம் நீர்க்க இறைவன் ஓங்கி வளர்ந்தது இந்த வாமன அவதாரத்தில் தான். மகாபலி சக்கரவர்த்தி உலகெல்லாம் தனதே என்கின்ற கௌரவத்தில் கர்வத்தில் இருந்தான். தேவர்களையும் மனிதர்களையும் அனைவரையும் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தான். அந்த கர்வத்தை அடக்க மிகச் சிறிய குரலனாக, சிறு வடிவமாக, குள்ளமான வாமன வடிவம் எடுத்தார் மகாவிஷ்ணு. குள்ளன் என்றாலே ஒரு இகழ்ச்சி. ஒரு சர்க்கஸ் சர்க்கஸிலே குள்ளனை பார்த்தவுடன் சிரிப்போமே, அது போல பயந்தவரும் இகழ் குள குரலன் என்று சொல்வார் கம்பர். அதோட ஒருத்தர் தானம் வாங்க போவது என்றால் அவர் எத்தனை பெரிய ஆளாக இருந்தாலும் கூனி குறுகித்தானே செல்ல வேண்டும். குசேலோபாக்கியானம் ஒரு நூல் உண்டு. அதிலே தானம் செல்வ வாங்க செல்வோரை பற்றி, பிச்சை எடுக்க போவரை பற்றி ஒரு தானம், பிச்சை அல்ல, ஒரு செய்யுள் வரும். பல்லெல்லாம் தெரிய காட்டி, அவர் எப்படி போக வேண்டுமாம்? பல்லெல்லாம் தெரிய காட்டி, பருவரல் முகத்தில் கூட்டி, சொல்லெல்லாம் சொல்லி நாட்டி, துணை கரம் விரித்து நீட்டி, மல்லெல்லாம் அகல ஓட்டி, மானம் என்பதை வீட்டி, இல்லெல்லாம் இரத்தலந்தோ இழி விழி வெந்த ஞான்றும் என்று எல்லாவற்றையும் மூட்டை கட்டி விட்டு வைத்துவிட்டு பல்லை காட்டிக்கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்வார் வல்லூர் தேவராச பிள்ளை என்பார் இந்த குப குசேலோபாகன உபாகியானத்திலே. பருவரல் என்று சொன்னால் வருத்தம், வருத்தமெல்லாம் முகத்தில் கூட்ட வேண்டும், பல்லெல்லாம் தெரிய வேண்டும், பலத்தையெல்லாம் மூட்டை கட்டி விட்டு விட்டு சென்று கூறி குறுகி யாசிக்க வேண்டும். அப்படி இழிவாக சொல்லப்படும் யாசித்தலை செய்தான் இறைவன். எவன் மார்பிலே செல்வங்களின் தலைவி நித்திய வாசம் செய்கிறாளோ அவன் தானம் வாகச் சென்றான். யோசிக்க வேண்டும். அப்படி ஒரு குரலனாக மகாபலியிடம் போய் என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடி மண் மூவடி மண் மன்னா தருக என்று வாய் திறப்ப என்று இந்த நிகழ்ச்சியை திருமங்கை ஆழ்வார் விவரிப்பார். என்னுடைய குரு அடிகளால், என்னுடைய அடிகளாலே மூன்றடி மண் தா என்று கேட்கிறார். மாவலி தந்தேன் என்று சொல்லவும் ஓங்கி வளர்ந்தான் வாமனன். முதல் அடியால் பூமியை அளந்தான், இரண்டாவது அடியால் வானமும் மற்ற எல்லா உலகங்களும் அளந்தான். மூன்றாம் அடிக்கு கால் வைக்க இடமில்லை, மகாபலியின் தலையே இடமாயிற்று. அவன்தான் ஓங்கி உலகளந்த உத்தமன். உலகிலே மூன்று தரமான மனிதர்கள் மூன்று தரமான மனிதர்கள் உண்டு. உத்தமன், மத்தியமன், அதமன் என்று சொல்வார்கள். உத்தமன் என்றால் பிறருக்காக தன்னை அழித்து கொண்டும் உதவுவன் உத்தமன். மத்தியமன் பிறர் வாழ்ந்தால் வாழ்ந்து விட்டு போகட்டும் என்று கருதுபவன். பிறரை அழித்து தான் வாழ்பவன் அதமன். மகாவிஷ்ணு சின்னவரினும் சின்னவனாக வாமனனாக வந்தான். பெரியவரிலும் பெரியவனான திருவிக்கிரமனாக ஆனான் அந்த உத்தமன். அப்படிப்பட்ட உத்தமன் பேரை பாடி நோன்பு நோற்போம் என்கிறாள் ஆண்டாள். அவன் திருநாமம் சொன்னாலே பலனுண்டு. அதை இசையுடன் சேர்த்து பாடுதல் இன்னும் சிறப்பு. உத்தமன் பேரை பாடி என்று சொல்கிறாள். அந்த ஹரிபஜனம் அவனுக்கு மிகவும் உகப்பு. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி என்று கூறுவார் நம்மாழ்வார். பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று இறைஞ்சுவார் அருணகிரிநாதர். எனவே பாடுதல் மிகவும் சிறப்பு. திருப்பாவை பிரபந்தமே வாயுள்ளவர்கள் பாடி காதுள்ளவர்கள் கேட்க வேண்டி அருளப்பட்ட பிரபந்தம். இறைவனது பேரை பாடுவது பற்றி திருப்பாவையிலே பதினாலு இடங்களிலே வருகிறது. அப்படி பரமன் பேர் சொல்லி பா பாடி நீராடினால் மாதம் ஒன்று மழை பொழியும், வயல்கள் வளம் பெறும், நாடு வளம் பெறும். இது அவைப்பாட்டி வரப்புயர என்று வாழ்த்தியது போல, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும் என்று வாழ்த்துவாள். அதுபோல மாதம் மூன்று மழை பெய்யும், அதுவும் தீங்கின்றி பெய்யும், தீங்கின்றி பெய்யும். அந்த மழை பொழிவதாலே மக்களுக்கு எந்த துன்பமும் வராத அளவுக்கு பெய்யும், இப்போது போல் இல்லாமல். என்னது ஒரு நயம் பாருங்கள், ஒரு சின்ன வார்த்தையை போட்டு அழகாக சொல்கிறார். தீங்கின்றி மாதம் மும்மாறி பொழிய வேண்டும். நீர் வளத்தால் நில வளம் வளரும், நில வளத்தால் பயிர் வளம் வளரும். நெற்பயிர் வளர்ந்து படர்ந்து நிற்கிறது.
நெற்பயிர்கள் என்று சொல்லாமல் நெல் பயிர் பன்மையில் சொல்லாமல் பயிர் என்று ஒருமையில் சொல்லப்படுவதை ஒரு வியாக்கியான கர்த்தா ஒரே பயிர் ஒரே பயிர் வயல் முழுவதும் படர்ந்து வியாபித்து வளர்ந்து நின்றது என்று நயமாக கூறுகிறார். அதற்கிடையே வாழை மீன்கள் குதித்து குதித்து மகிழ்கின்றனவாம். அந்த ஊரே நாடே வளம் பெற்று விளங்குகிறது. அது மட்டுமா, கொழு கொழுவென்று வளர்ந்த பெரும் பசுக்கள், அவற்றின் பெரிய மடிகள் தாங்காத அளவுக்கு பால். இப்பசுக்கள் வள்ளல் பெரும் பசுக்கள். அது அவற்றின் மடியின் காம்பை தொட்டால் போதும் குடம் குடமாய் பாலை தரும். குடத்தை மாற்றி மாற்றி வைக்க வேண்டியதுதான் இவனுடைய வேலை. அந்த அளவுக்கு செழிப்பான ஒரு தேசம் அந்த ஆயர் குலம். இப்படிப்பட்ட வளம், செழிப்பு, செல்வம் ஆகியவையெல்லாம் அந்த உத்தமனை பாடி பரவினால் நீங்காமல் நிற்கும் என்று வாழ்த்துகிறார் ஆண்டாள். பரம்பொருள் திருவிக்கிரம அவதாரத்திலே வாமனாக சென்று பிச்சை எடுத்து தேவர்கள் துயர் தீர்த்தவன். அப்படிப்பட்ட உயர்ந்தவனை வணங்கினால் அந்த நாடு வளம் பெற்று அழியாத செல்வம் நிறைந்திடும் என்பது இந்த பாசுரத்தின் உட்கருத்து. மங்களமான நாட்களில் மங்களமாக வாழ வாழ்த்தி பாடும் பாசுரம் இது. உலக உல நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன்.